பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
கனிச்செடி நீர் நிலைத்திருக்கும் கொடியாய் அடியேன் படர்ந்திலங்க, கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். கிளை நறுக்கி களை பிடுங்கி கர்த்தரே காத்தென்னை சுத்தம் செய்தீர். உம் பாதம் பணிந்தேன் என்னாலும் துதியே, உம்மை அன்றி யாரை பாடுவேன்? ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே, ஏசையா உந்தன் அன்பு உள்ளம் பொங்குதே.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை சகரியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 10வது அதிகாரம் 6வது வசனம். சகரியா 10:6. நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் என்று இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆண்டவராகிய தேவன் யூதா வம்சத்தாரை பலப்படுத்துகிற தேவன். யூதா என்றால் தேவனை துதிக்கிற தேவ ஜனங்கள். தேவனை துதிக்கிற ஜனங்கள் எப்பொழுதுமே பலனடைவார்கள். துதியினாலே ஒரு பலன் நமக்கு இருக்கிறது. துதியினாலே எரிகோ மதில்கள் கீழே விழுகிறது. ஆகவே தான் யூதா வம்சத்தாரை கர்த்தர் பலப்படுத்துவார். துதி இருக்கிற இடத்துல தேவ பலன் வந்து இறங்கும். துதிக்க துதிக்க தேவ பலன் நம்மை நிரப்பிக்கொண்டே இருக்கும். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து என்று எழுதப்பட்டிருக்கிறது. யோசேப்பு என்றால் கனித்தரும் செடி என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன். கிறிஸ்துவாகிய செடியோடு இணைந்திருக்கிற கொடியாக அவர்களை நான் நிலைக்க பண்ணுவேன். அவர்கள் மிகுந்த கனிகளை கொடுப்பார்கள். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 37ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, யூதா வம்சத்தாரில் தப்பி மீந்திருக்கிறவர்கள் மறுபடியும் கீழே வேர் பெற்றி மேலே கனி கொடுப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. துதி நிறைந்த தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட யூதா வம்சத்தார் தப்பி மீந்திருக்கிற ஒவ்வொருவரும் மறுபடியும் கீழே வேர் பற்றி மேலே கனி கொடுப்பார்கள். கிறிஸ்துவிலே வேர் ஊன்றி நிலைத்து மேலே கனி கொடுக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் யூதா வம்சத்தாராக தேவனால் பலப்படுத்தப்படுகிற தேவ பிள்ளைகளாய் இருக்கிறோம். மாத்திரமல்ல, அவர் நம்மை உறுதிப்படுத்தி கனி கொடுக்கிற யோசேப்பு வம்சத்தாரை போல மறுபடியும் நம்மை நிலைக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில நம்மை ஆண்டவர் பலப்படுத்தி நிலைநிறுத்துகிற தேவனாயிருக்கிறார். ஆதியாகம புஸ்தகம் 49ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் சொல்லுகிறது, யோசேப்பு கனித்தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனித்தரும் செடி, அதன் கொடிகள் சுவரின் மேல் படரும் என்று வேதம் சொல்லுகிறது. நீரூற்றண்டையிலே இருக்கிற கனித்தரும் செடி எப்பொழுதுமே செழிப்பாயிருக்கும், அதனுடைய இலைகள் ஒருபோதும் வாடிப்போவது இல்லை. ஆகவே இந்த காலை வேளையில நீங்களும் நானும் யோசேப்பாக ஒரு கனித்தரும் செடியாக ஆண்டவருடைய நீரூற்றாகிய பரிசுத்த ஆவியின் தண்ணீரிலே நனைக்கப்பட்டவர்களாக எப்பொழுதுமே படர்ந்து கனி கொடுக்கிறவர்களாய் நாம் காணப்படுவோம். கனி தரும் செடி என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் யோசேப்பு வம்சத்தாரை திரும்பவும் நிலைக்க பண்ணுவேன் என்று சொல்லி. உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம் சொல்லுகிறது, நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. மாத்திரமல்ல, முட்செடியில் எழுந்தருளினவரின் தயை யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. முட்செடியில் எழுந்தருளின சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய தயை யோசேப்புடைய சிரசின் மேல் வருவதாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில யோசேப்பு ஒரு கனித்தரும் செடி. நீங்களும் நானும் கிறிஸ்துவிலே இணைக்கப்பட்ட ஒரு கனித்தரும் கொடியாய் இருக்கும் பொழுது ஆண்டவர் நமக்குள்ளே எழுந்தருளி அவருடைய தயையை வெளிப்படுத்துவார். யோசேப்புடைய சிரசின் மேலே அவருடைய தயை, அவருடைய ஆசீர்வாதம் வெளிப்படும் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையிலே அவர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார். நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலே நம்மை ஆசீர்வதிக்கிறார். மாத்திரமல்ல, முட்செடியில் எழுந்தருளினவருடைய தயையை ஆண்டவர் நம்முடைய சிரசின் மேல் வைத்து ஆசீர்வதிக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம் சொல்லுகிறது, யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்தில் உள்ள நீரூற்றுகளினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக.
அது வானத்தின் செல்வத்தினாலும் வானத்தின் பனியினாலும் ஆழங்களில் உள்ள நீரூற்றுகளினாலும் ஆசீர்வதிக்கப்படுவதாக என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே இந்த காலை வேளையில கனித்தரும் செடியாக நம்மை கிறிஸ்துவோடு இணைத்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவன். சங்கீதங்களின் புஸ்தகம் 89ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம் சொல்லுகிறது, அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்களுள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த காலை வேளையில நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலைக்க பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணின ஆண்டவர் இந்த காலை வேளையில சொல்லுகிறார், அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசனம் வானங்கள் உள்ள மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன் என்று இந்த காலை வேளையில ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியுமாய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் யூதா வம்சத்தாரை பலப்படுத்தி யோசேப்பு வம்சத்தாரை ரட்சித்து அவர்களை திரும்ப நிலை நிற்க பண்ணுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறேன். வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இந்த காலை வேளையிலே இதுவரையிலும் என்னாலே பலனாய் நிற்க முடியவில்லை, என்னாலே பலப்பட்டு நிற்க முடியவில்லை, பலப்பட முடியவில்லை என்று சொல்லி சோர்ந்து போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளை நீர் பலப்படுத்துகிறபடியினாலும் உமக்கு நன்றி. யோசேப்பு வம்சத்தாரை மறுபடியும் நிலை நிற்க பண்ணுகிறேன். ஒருவேளை பல சூழ்நிலைகளிலே தடுமாறி போயிருக்கிற ஒவ்வொருவரையும் இந்த காலை வேளையில அவர்கள் மறுபடியும் அவர்களுடைய நிலையிலே உயர்த்தி அவர்களை நிலை நிற்க பண்ண போகிறபடியினால் உமக்கு நன்றி. ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். அவன் சந்ததி என்றென்றைக்கும் நிலைத்திருக்கவும் அவன் ராஜாசன வானங்களில் மட்டும் நிலை நிற்கவும் செய்வேன் என்று சொன்ன ஆண்டவர் இந்த காலை வேளையில யூதா வம்சத்தாரை யோசேப்பு வம்சத்தாரை நிலை நிற்க பண்ணி கனி கொடுக்க வைக்க போகிறபடியினால் உமக்கு நன்றி. நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. அவர் இழந்து போன எல்லாவற்றையும் திரும்ப கொடுத்து மறுபடியும் நிலைத்திருக்க பண்ணி ஆசீர்வதியும். நீர் அப்படி செய்கிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.